Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, விதை விதைக்கும் இயந்திரம், கடலை அடிக்கும் இயந்திரம் மற்றும் ட்ரிப்பெட் கலப்பை இது எல்லாமே விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எல்லாமுக்குமே விலை ஓனர் தரப்பிலேருந்து தனித்தனியாக சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக வந்து 9 கொத்து கலப்பை, 5 கொத்து கலப்பை இந்த இரண்டுக்குமே விலை ஓனர் தரப்பிலேருந்து செப்பரேட்டாக சொல்லியிருக்காங்க. 9 கொத்து கலப்பை ஒன்றுங்க, இன்னொன்று வந்து 5 கொத்து கலப்பை. இந்த இரண்டு கலப்பைக்குமே விலை ஓனர் தரப்பிலேருந்து 50,000 ரூபாய் கேட்குறாங்க. 50,000 ரூபாய் கேட்குறாங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து விதை விதைக்கும் இயந்திரமுங்க. இந்த விதை விதைக்கும் இயந்திரத்துடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து 35,000 ரூபாய் கேட்குறாங்க. இந்த இயந்திரத்துக்கு மட்டும் 35,000 ரூபாய் கேட்குறாங்க. அடுத்ததாக பார்க்கும் இயந்திரம் கடலை அடிக்கும் இயந்திரம்ங்க. கடலை அடிக்கக்கூடிய மிஷின் நல்ல கண்டிஷனில் உள்ள பெட்டி தாங்க. ரன்னிங் கண்டிஷனில் உள்ள பெட்டி தான். இந்த பெட்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 90,000 ரூபாய் கேட்குறாங்க. இந்த பெட்டிக்கு மட்டும் விலை 90,000 ரூபாய் கேட்குறாங்க. கடைசியாக பார்க்கும் இயந்திரம் ட்ரிப் பெட் கலப்பைங்க. இந்த கலப்பைக்கு மட்டும் விலை ஓனர் தரப்பிலிருந்து 30,000 ரூபாய் கேட்குறாங்க. 30,000 ரூபாய் கேட்குறாங்க. இது எல்லாமே இருக்கும் இடம் பொள்ளாச்சியில் நெகமம் பக்கத்தில் ராமச்சந்திரபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனர் அவர்களுடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.